எவ்வளவோ கெஞ்சினோம், எங்களை விடு தம்பி, நாங்கள் வேற சவாரியில் போகிறோம் அப்படின்னு சொன்னோம். நீ எங்கேயாவது கேட்டியா? எங்களை கொண்டு போய் ஒரு மரத்தடியில் மோதி வண்டியை கவுத்துட்ட. உனக்கு என்னப்பா, நீ உயிரோடு தப்பிச்சிட்ட. இப்போ பாரு, நான் என் பொண்டாட்டி எல்லாரும் செத்துட்டோம்ப்பா, ஆனால் நீ உயிரோடு இருக்கியேப்பா அப்படின்னு அந்த நபர் சொன்ன உடனே சரவணனுக்கு தூக்கி வாரி போட்டுருது. இவன் அந்த இடத்துலேருந்து வேகமாக ஓடி ஓடி போய் கார் எடுக்கலாம் அப்படின்னு காருக்கிட்ட போனால் திடீர்னு அந்த காரோட இன்ஜின்லேருந்து நெருப்பாக வந்து ஒட்டுமொத்த காருமே எரிஞ்சு போகுது. இதெல்லாம் பார்த்த சரவணனுக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு தெரியவே இல்லை. அங்கிருந்த காட்டு வழியாக தப்பிச்சு போகலான்ட்டு காடு முழுக்க ஓடுறான். அப்போ யாரோ, சரவணா சரவணா நில்லுப்பா நில்லு அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஆனால் இவன் நிற்காம விறுவிறுவிறுன்னு வேகமாக ஒடியாடுறான். அப்போ சரவணனுக்கு பின்னாடி திடீர்னு ஒரு உருவம் வந்து இவனை விரட்ட ஆரம்பிக்குது. இவனை ஓடி ஓடி விரட்டுது. இவன் காடு ஃபுல்லாக ஓடி கடைசியில் நின்றுடுறான். அப்போ.